செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவருக்கு ஒரு நன்மையும் நாம் செய்யாத போதும் அவர் நமக்கு உதவினால் அதற்கு கைமாறாக மண்ணுலகையும் விண்ணுலகையும் கொடுத்தாலும் சமமாகாது. திருவள்ளுவர் கூறுவது, நாம் தகுதியில்லாமல் இருக்கும்போது, எதுவும் செய்யாமல் இருக்கும்போதும் ஒருவர் நமக்காக நன்மை செய்கிறாரெனில் அந்த உதவியின் மீதான கடமை என்பது அளவற்றதாக இருக்கிறது. எவ்வளவு பெரிய பொருள், பதவி, செல்வம் கொடுத்தாலும் அந்த உளமுள்ள உதவிக்கு பரிசாகாது. அந்த அளவுக்கு உண்மையான உதவி உயர்ந்தது. சாலமன் பாப்பையா இந்த விளக்கத்தில் உதவியெனும் நற்பண்பு அதனை ஏற்கும் ஒருவரின் வாழ்வையே மாற்றக்கூடிய சக்தி உடையது. ஒருவர் ஏதுமற்ற நிலையிலும் நம்மை பார்த்து மனமொற்றுடன் உதவுகிறார் என்றால் அதுவே உயர்ந்த அறம். பாப்பையா அவர்கள் இதன் வழியாக நம் வாழ்வில் கிடைக்கும் அத்தகைய உதவிகளை நாம் மறக்காமல் உணர்ந்து வாழ வேண்டும் என்று வலியுறுத்துகிறார். உதவிக்கு பதிலளிக்க இயலாமை கூட ஒரு உணர்ச்சி பொறுப்பாக நம்மை வழிநடத்த வேண்டும் என்பதே இதன் சுருக்கம்.